ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து தலைக்கறி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துங்க வருங்க தலைக்கறியை கட் பண்ணி சுத்தம் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழம்புக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு வந்துங்க வெங்காயம், வரமிளகா, கருகாப்பிளந்தலை, இஞ்சி பூண்டு, ஏலக்காய், பட்டை, கசகசா, சீரகம், மிளகு, மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க நிறையா. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா, மிளகு ஒரு ஸ்பூன் நிறையா, கசகசா ஒரு ஸ்பூன் நிறையா, இதெல்லாம் வந்துங்க அரைக்க வேண்டியது. இதையெல்லாம் வணக்கிட்டு அதுக்கப்புறமே இது வணக்கும் போது காட்டுறேங்க. ஆயில் ஊற்றுறேங்க, கல்லெண்ணெய் தான். சாம்பார் வெங்காயங்க, சின்ன வெங்காயம். இதை முதல்ல நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம், வரமிளகாய் ஒரு நாலஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். இது வணங்குறதுக்குள்ளைங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நாங்கள் அரைச்சி பாருங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை வந்து ரெண்டு இன்ச்சு நேரத்துக்கும், பூண்டு வந்து ரெண்டு கட்டை பூண்டுங்க. இதையெல்லாம் வந்து அரைச்சிக்கணும். கசகசா ஒரு ஸ்பூன் நிறைய போடுறேங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கசகசா மறக்காமல் போடணும். இதை வந்து நான் அரைச்சிக்கிறேங்க. இது வணங்க ஆ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இனி அடுத்தது வந்து சீரக மிளகு போடுறேங்க. ஆரம்பத்துலேயே போட்டோம்னா கரிஞ்சு போயிடும். சீரக மிளகு, கருகாப்பிலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கருகாப்பிலை. இது கூட இந்த மல்லித்தூள் போட்டுக்கணுங்க. அரைக்கும் போது நான் ஜாரில் போட போகிறேன். முடிஞ்சுது. அடுத்து குக்கரில் வந்துங்க ஆயில் ஊற்றுறேன். இது எண்ணெய் சூடாகும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. வெங்காயம் வந்து முழுசு முழுசாக போடுறேன் வணக்கறதுக்கு. வெங்காயம் வந்துங்க முழுசாக போட்டு நல்லா வணக்கணும். இது வணங்கினதுக்கு அப்புறமா அந்த மட்டனை போட்டு அது கூடவே போட்டு வணக்கணும். இது கூட வந்து நான் கருவேப்பிலை போடுறேன். ஆ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இனி அது கூட வந்து நான் மட்டன் போடுறேன். இது போட்டு நல்லா உப்பு போட்டுங்க. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணங்கணும். கொஞ்சம் சால்ட்டு போடுறேங்க, கல் உப்பு போடுறேன்.
வெங்காயம் போட்டு வணங்கும் போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. இந்த சின்ன வெங்காயம் போடும்போது இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகிட்டு இதில் இது கூட வந்துங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேங்க இது கூட. இந்த வறுத்து வச்ச மசாலாலாம் ஆறிடுச்சுன்னா இது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு மல்லித்தூளும் போட்டு அரைச்சிட்டு வரேங்க. அரைச்சிட்டு வந்து குக்கரில் சேர்த்திடணும். சேர்த்தி தான் மூடி வைக்கணும். இது கூட வந்து மல்லித்தூள் சேர்த்துடுறேங்க. நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, மஞ்சத்தூள் போடுறேன். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வரேங்க. ஆ குழம்புக்கு வந்து அரைச்சிட்டேங்க. நான் அதை எடுத்துடுறேன். நான் இதை வந்து இந்த மட்டனோட சேர்த்த போகிறேங்க. சேர்த்தி ஒரு பத்து சவுண்டு விடணுங்க. அப்போ தான் நல்லா வேகும். ம் இது வந்து மிளகா கூட்டெல்லாம் போட்டாச்சுங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வைக்கக்கூடாது. இது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்துங்க ஒரு பத்து சவுண்டு வர வரைக்கும் நல்லா வேக விடணுங்க. அதுக்கப்புறமா நான் இறக்கி வச்சுட்டு காட்டுறேன். நல்லா ஆயிடுச்சுங்க, வெந்துடுச்சு. இனி வந்து மூளை போடணும். அதுக்கு இப்போ கொஞ்சம் கார குழம்புல கம்மியாக இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் மட்டன் மசாலா போடுறேன். ஒரு ஸ்பூன் போடுறேங்க. ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுட்டு இந்த மூளையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணுங்க. இது வேகிறதுக்குள்ள ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது வேகட்டுங்க. நான் பக்கத்துலேயே தாளிச்சு எடுத்துடுறேன். ஊற்றுறேங்க, கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஊற்றிடுச்சுங்க. கடுகு உளுந்து பருப்பு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. கருவேப்பிலை போடுறேன். இது கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சுன்னா நான் அதை எடுத்து குழம்புல போடுறேன்.
இதில் வந்து இனி மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சா முடிஞ்சுதுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீ அடுத்து சாப்பிட்லாம். உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து மல்லித்தழை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருந்து நம்ம பரிமாறிக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.